Hi friends, welcome to Tamil Info Health and Beauty Tips. இந்த வீடியோவில் உடல் எடையை எப்படி அதிகரிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேலும் பயனுள்ள வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. தினசரி நீங்க சாப்பிடும் உணவுல கலோரியோட அளவை அதிகரிக்கணும். உதாரணத்துக்கு ஐநூறு கலோரிகள் தினம் அதிகமா எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப ஒல்லியா இருக்கிறவங்க தங்களோட உடல் எடையை கூட்ட நினைச்சீங்கன்னா நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க. உடல் எடையை சீராக்க தினமும் அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கணும். பால்ல கலக்கப்பட்ட ஒரு கிளாஸ் ஹார்லிக்ஸ் இல்லைன்னா காம்ப்ளான் குடிக்கலாம். வெண்ணெய் தடவிய நான்கு பிரெட் டோஸ்ட் சாப்பிடலாம். சாப்பிடும் இடைவேளைகளை மூன்று முறைகள் என்பதை மாற்றி ஆறு முறைகளாக பழக்கிக்கங்க. உணவுக்கு பிறகான இடைவேளையில நொறுக்கு தீனியை சாப்பிடுங்க. ஒரே வாரத்துல மாற்றத்தை காணலாம். நொறுக்கு தீனியை சாப்பிட்டா இரண்டு மணி நேரம் கழிச்சு சாப்பாடு சாப்பிடுங்க. அப்பதான் பசி எடுக்கும். எக்ஸசைஸ் பண்ணா இருக்கிற எடையும் போயிருமேன்னு நினைச்சு அதை தவிர்த்துறாதீங்க. குண்டானவங்களுக்கு தான் எக்ஸசைஸ் என்று இல்லை, ஒல்லியானவங்களும் செய்யலாம். அது வந்து அவங்களோட உடல் சரியான சேஃப்ல இருக்க உதவும். குறைந்த நேரம் தூங்கினா உடல் எடை அதிகரிக்கும். குறைவா தூங்குறதால அதிக பசி ஏற்பட்டு கூடுதலா சாப்பிட தோணும். இரவு எட்டு மணி நேரம் தூங்குங்க. பகல்ல நேரம் கிடைக்கிறப்ப தூங்குறது இன்னும் நல்லது. காலை இரவு பால்ல ஒரு ஸ்பூன் தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தா உடல் எடை அதிகரிக்கும். உடல் எடையை கூட்ட தினமும் இரண்டு பேரிச்சம்பழமும் பாலும் சாப்பிட்டுட்டு வந்தா உடல் எடை கூடும். உடல் மெலிவா இருக்கிறவங்க எள்ளால் தயாரிக்கப்படும் தின்பண்டங்களை சாப்பிட்டுட்டு வந்தா சதை பிடிக்கும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you. இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் பல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் செய்யவும்.